எங்களுக்காக சந்தமாக பண்ற நம்ம மாலவிக்காக்க நல்ல ஒரு கை தாட்டார்கள் பிளீஸ் ஒரு செகண்ட் சண்டமேளம் வந்து பாத்தீங்கன்னா மாலவிகா பிளே பண்ணுவாங்க அப்படிங்கறத எங்களுக்காக கொஞ்சம் சென்டர் வாங்க ஓகே ரெனி த்ரீ டூ ஓகே த்ரீ டூ அண்ட் ஒன் படத்தை விஷயங்கள் விஷயக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்து மீடியாக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் சப்போர்டிங் ஆஃப் பெல் எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கல்யாண கிட்ட தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா அவர் இல்லன்னா நான் இந்த படத்துல இருக்க மாட்டேன் ஆஹ் சோ அவருக்குன்னு இந்த கேரக்டர்க்கு இது வேணும் அது வேணும் இருந்துச்சு தமிழ் நல்லா பேசணும் அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ஸ் சீஞ்சு இருக்கு எப்பவுமே நான் கொஞ்சம் யங்க இருக்கு அவரோட மெச்சர் மெச்சுரிட்டி கிடையாதுன்னு சொல்லுவேன் ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன் அதனால தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா நான் இல்லை இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது ஐ ஐ ஃபீல் ஸோ லக்கி அண்ட் தென் தி ப்ரொடக்ஷன் தேங்க்யூ ஸோ மச் தென் ரியோ பிகாஸ் ஐம் ஒர்க்கிங் வித் ஹிம் ஃபார் தி செகண்ட் டைம் அ நைஸ் கோஸ்டார் நான் எப்போவுமே அவர்கிட்டையும் சொல்லுவேன் இன்டர்வியூஸ்லையும் சொல்லுவேன் இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு அவரே சொல்லுவேன் நான் தான் உனக்கும் அந்த நைஸ் கோஸ்டார்னு சோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ ஐ வாஸ் நியூ டு தி இண்டஸ்ட்ரி எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் அவ்வளவு காட்ட மாட்டே இருந்தாலும் உள்ளன அப்படி இருந்துச்சு ஆமாம் புது லாங்குவேஜ் ஆனா அவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாரும் செட்டில் எல்லாரும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணேன் அவர் ஸ்பெஷலி என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போவும் ஷூட்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கலியாணம் சொல்லி குடுக்குற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுப்பேன் நார்மலா அப்படி தேவையில்லை அவருக்கு அவ வேலை பாத்துட்டு போலாம் ஆனா எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா பண்ணிட்டு பாரு ஈவன் டப் கூட என்ன நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு சோ யூ கேன் थैंक நீங்க தான் டப்பிங் பண்ணிருக்கீங்களா பட் ஆமா அவருக்கு நான்தான் பண்ணணும்னு சொல்லி பண்ண வச்சனே ஓகே சோ ஐ வுட் லைக் டு தேங்க் हिम தென் லைக் हिम ஐ ऍम वर्किंग வித் 2 अदर पीपल फॉर द செகண்ட் டைம் வரூன் அண்ட் சிது அண்ணா ஜோலியோ அவங்க கூட தான் வர்க் பண்ணேன் ஸ்பெஷலி சிது அண்ணா இஸ் லைக் எ ஃபேமிலி டு மீ எனக்கு கரியர்லே பெஸ்ட் பாட்டு கொடுத்தது அவங்க தான் ஸோ ஐ எம் யூ ஏன்னா இப்போவுமே அண்ணன் எல்லா இடத்துலையும் உருகு உருகின்னு தான் உருகி உருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைஷன் கொடுத்ததே அவங்க தான் ஸோ தேங்க்யூ அண்ணா அப்புறம் எனக்கு ஆக்சுவலி தெரியல யாராச்சும் மிஸ் பண்ணி மணி அண்ணா அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல எனக்கு வந்து ஃப்ரெண்டா எப்போ வச்சு வந்து பேசிட்டே போவேன் ஸோ தேங்க்யூ உங்களுக்காக வந்ததுல இருந்து அவரு விழுந்து விழுந்து கை தட்டிட்டு இருக்காரு ஒருத்தர் விக்கி விக்கி அண்ணாக்கும் எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைம்ல அவ்வளோ நான் அவ்வளோ பேசல நானும் நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன் எங்களுக்கு அவ்வளோ சீன்ஸும் கிடையாது இப்போதான் ப்ரொமோஷன் டைம்ல தான் நான் கொஞ்சம் பேசுறேன் அதுவும் அவ அவர் என்ன ரொம்ப பேச வைக்கிறேன் பேச வைக்கிற அதனால நான் அவர் பக்கத்துல அவ்வளோ போக மாட்டேன் தென் ஆக்சுவலி மாதேஷ் அண்ணா அவளை நான் லாஸ்ட் வச்சிருக்கேன் மாத்தியூஷ் அண்ணா அவரை எப்பவுமே தி எல்லாரும் கலாச்சிட்டே இருப்பேன் ஹீரோயின்க்கு மட்டும்தான் லைட் போடுவேன் ஹீரோயினை மட்டும்தான் அப்படி இப்படியும் வைப்பேன் ஹீரோ ஆக்சுவலி ரீவ் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன் எனக்கு வந்து இந்த சைட் லைட்டே இல்லை நான் மேக்கப்பே போட வேணான்னு சொல்லிட்டு இருப்பேன் ஓகே ஸோ எனக்கு அவ்வளோ நல்லா லைட் போட்டு என்ன அழகா காட்டியிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரசிச்சிருக்காரு மாதேஷ் ப்ரோ அவரு தான் எனக்கு ஆக்சுவலி

இந்த படத்தோட டைட்டில் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படினு தெரியும் बिकॉज நான் முகாந்து பேசும்போது பெண்கள் தான் பாவணும் அக்செப்ட் பண்ணுவேன் ஓகே एक्चुअली ஐ ஆன் மட்டும் பாவணும் சொல்ல பண்ண மாட்டேன் ஆன் பாவணும் ஓகே ஒண்ணுங்களும் பாவணும் தான் கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு சொல்லணும் சொல்லணும் லாஸ்டா போட்டே மறந்துட்டேன் சொல்லுங்க எனக்கு படத்துல இருந்து என் லைஃப்ல एक्चुअली கிடைச்ச வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் மீனாட்சி ஓ ஷீ இஸ் எ காஸ்டியூம் டிசைனர் ஷீ இஸ் லைக் எ சிஸ்டர் டு மீ ஆ சோயா சொல்லுடா थैंक நான் கேட்ட கேள்வி. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண் பாவம் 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 யாருன்னு. ஆமா உங்க நீங்க ரொம்ப பாவமான ஒரு ஆண். இங்க இருக்கிற கிடையாது. சரி ஓ யாருமே இல்ல. இல்ல. சி இங்க இருக்கிறவங்க சொல்லணும்னா நான் சித்து அண்ணாவ சொல்லுவேன் ஓகே வேற யாருன்னு எனக்கு தெரியல பட் இது இல்லாம நீங்க உங்களோட லைப்ல நீங்க பேஸ் பண்ணி அண்ணாவ சொல்லுவேன் பாவம் கிடையாது ஆனா ரொம்ப பாவமா நடிப்பேன் நடிப்பாரு ஆமா பாவம் தான் நான் பார்த்ததுல ரொம்ப பாவம் ஓகே சரி மாலவிகாக்கு ஒரு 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 ஸ்பெஷலான ஒரு இருக்கு அப்படிங்கறத வந்து நாங்க கேள்விப்பட்டோம் ஆமா இல்லையே ஆமா சாப்பிடுவேன்ல அது ஒரு டேலண்டா ஓகே பட் அத தாண்டி வாவ் இந்த பொண்ணு இந்த இன்ஸ்ட்ருமென்ட் இவ்ளோ சூப்பரா பிளே பண்ணுறீங்க நான் பண்ணல நான் பாத்தேன் நோ ஹண்ட்ரேட் பெர்ஸன்ட் எங்களுக்காக ப்ளீஸ் டோன்ட் டிஸ்ஸ் அப்பாயிண்ட் ஆக்சுவலி எனக்கு நான் ரொம்ப நாளாச்சு எனக்கு சுத்தமா தெரியல இத்த ஓகே இத்த ஓகே நீங்க சும்மா போனாலே நாங்க ரசிப்போம் நீங்க நடிச்சாலே நாங்க ரசிக்கும் போது இந்த விஷயம் இல்லை நான் சும்மா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல நீங்க ரசிக்கும்போது இந்த சின்ன ரெப்போர்ட் போட்டாலே பாருங்க எனக்கு விடல எங்களுக்காக சண்டா மேளம் வந்து பாத்தீங்கன்னா மாலவிகா பிளே பண்ணுவாங்க அப்படிங்கறத வந்து ஸ்பெஷல் ஹிடன் டேலண்ட் இப்ப எங்களுக்காக கொஞ்சம் சென்டர் வாங்க ஓகே ரெடி த்ரீ டூ ஸ்டார்டிங் ஓகே த்ரீ 2 அண்ட் ஒன்